Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளோட டே டு டே லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி சேஃப்டி பின் வந்து யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணுறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து சாரீலாம் வந்துட்டு கட்டுறப்போ இந்த மாதிரி ப்ளவுஸில் வந்து மாட்டிக்கும். இல்லை நீங்கள் வந்து ஷால்லாம் பின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஷாலோட இதில் வந்து மாட்டிக்கும். இந்த மாதிரி பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி சேஃப்டி பின்னுக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொட்டு வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஸ்டிக்கர் பொட்டு வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். ஸ்டிக்கர் பொட்டை வந்துட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி பின்னுக்குள்ளே வந்து மாட்டி வச்சுக்கோங்க. இப்படி வந்து மாட்டி வைக்கிறதுனால இந்த சேஃப்டி பின் வந்து எதுலேயுமே பட்டு நமக்கு வந்துட்டு ட்ரெஸ்ஸை வந்து கிழிக்காது. இதில் வந்து சில பேர் வந்து பீட்ஸ் எல்லாம் மாட்டுவாங்க. பீட்ஸ் எல்லாம் மாட்டினோம் அப்படின்னா நமக்கு வந்து டைட்டாக வந்து ப்ளவுஸ் எல்லாம் போடுறோம் அப்படின்னா உள்ளே அழுத்துற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த மாதிரி பொட்டு வச்சு நம்ம யூஸ் பண்ணுறப்போ நம்மளோட சேஃப்டி பின் வந்து நம்ம ட்ரெஸ் எதையுமே கிழிக்காது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சீப்பெல்லாம் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கப்போ சீக்கிரமாக அதில் வந்து அழுக்குகள் வந்து படிஞ்சிரும். அந்த அழுக்குகள்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு தண்ணி எதுவுமே யூஸ் பண்ணாமல் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்துருக்கக்கூடிய பொருள் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி முகத்துக்கு போடுற பவுட்ரு தான். என்ன பவுட்ரு இருந்தாலும் அதை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து லைட்டாக அந்த மாதிரி தட்டி விட்டுட்டு இந்த மாதிரி க்ளீனிங்காகவே ஒரு டூத் ப்ரஷ் வந்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி டூத் ப்ரஷ் வந்து ஈரம் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாத டூத் ப்ரஷ் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தட்டி விட்டீங்க அப்படின்னா சீப்பில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே வந்துடும். நம்ம வந்து தண்ணி எதுவுமே இல்லாமல் வேறு எந்த பொருளும் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பவுட்ரு வச்சு மட்டுமே வந்துட்டு ஈஸியாக அதில் உள்ள அழுக்குகள் எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டோம் பாருங்கள். இதை வந்து நீங்கள் வந்து லைட்டாக தட்டினீங்க அப்படின்னாவே போதும், அழுக்குகள் எல்லாமே வந்துடும். இல்லை வந்து அழுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு, நான் அதை வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டேன். அழுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய சீப்பை கூட இந்த மெத்தடில் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் சீப்பு வந்து இந்த மாதிரி மெத்தடில் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு வந்துட்டு சீப்பில் ரொம்ப அழுக்குகளும் வந்து சேராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சீப்பில் உள்ள அழுக்குகளை வந்து எடுத்துகிட்டு நம்ம முடிக்கு வந்து யூஸ் பண்ணுறப்போ முடியும் வந்துட்டு நமக்கு ரொம்ப வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி அழுக்குகள்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த முக்கியமான டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி தங்க கம்மலை தக்காளி மேலே வச்சு பாருங்கள், உண்மையாகவே வந்து ஷாக் ஆவீங்க. அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒன்று எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ண தக்காளியில் நான் ஒரு பீஸ் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நமக்கு வந்து ஒரு பீஸ் மட்டுமே போதும். இப்போது இதில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தங்க பொருட்கள் எதுவாக இருந்தாலுமே வச்சுட்டு நம்ம வந்து இதில் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். கம்மல் மட்டும்தான் அப்படின்னு இல்லை, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மோதிரமாக இருக்கட்டும், செயினாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து தேய்க்கிறப்போ அதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே போய் அந்த தங்க பொருள் வந்து நல்லாவே ஜொலிக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதை போட்டு நம்ம வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரஷ் வச்சு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை.
முக்கியமாக நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனுக்குலாம் போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஊற வச்சு கழுவுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரே ஒரு தக்காளி இருந்தால் போதும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சு லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் வந்து இதை நார்மல் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் காதில் போட்டுக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து தங்க பொருளை க்ளீன் பண்ணி பாருங்கள். நீங்கள் வாங்குறப்போ எப்படி வந்து புதுசு போல் இருந்துச்சோ அதே மாதிரி வந்து புதுசு போல் மின்னும். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா தங்க பொருட்களையும் வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து ஃபங்க்ஷன் டைமில் இது ரொம்ப நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மூலமாக நமக்கு வந்து டைமும் சேவ் ஆகும், மணியும் சேவ் ஆகும். இப்போ நான் வந்து ஒரு கம்மல் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதே மாதிரி அடுத்த கம்மலையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இதோட எல்லா சைடுமே வச்சு நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். பின் பக்கம் முன் பக்கம் அந்த காதில் வந்து மாட்டுவோம் இல்லையா, அந்த ஹோலில் அந்த இடத்தையும் கூட வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே வந்து போயிடும். இந்த மெத்தடில் எப்போவுமே வந்து உங்களோட தங்கப்பொருள் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மெத்தட் நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வந்து தண்ணியில் கழுவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாங்குறப்போ எப்படி வந்து புதுசு போல் இருந்துச்சோ அதே மாதிரி நமக்கு வந்து ஜொலிக்கும். நம்மளோட தங்கப்பொருள் எல்லாத்தையுமே வந்து இந்த மெத்தடில் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தட் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி நூல் வந்து வச்சுருப்போம். நம்ம வந்து டெய்லராக இல்லை அப்படின்னாலுமே சின்னதாக ஏதாவது தைக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி நூல் கண்டு வந்து வாங்கி வச்சுருப்போம். மொத்தமாக ஒரே இடத்துல போட்டு வைக்கிறப்போ ஒன்றோட ஒன்று சிக்காயிடும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி வந்து அதோட எண்டு வந்து உள்ளே வந்து மாட்டிக்கிட்டு நமக்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டிக்கர் போட்டு தான் இந்த பொட்டை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்மளோட நூல் கண்டில் அந்த நூலை வந்து சுற்றி வச்சுக்கோங்க. சுற்றிட்டு அந்த நூல் வந்து முடியக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து இந்த பொட்டை வந்து மாட்டி வச்சுருங்க. இப்படி வந்து மாட்டி வைக்கிறதுனால அந்த நூல் கண்டு வந்துட்டு ஒன்றோட ஒன்று வைக்கிறப்போ சிக்கலும் ஆகாமல் இருக்கும். அதே சமயம் நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து அதோட எண்டை கண்டுபிடிக்கிறதுக்கும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த பொட்டு வந்து மாட்டி வச்சுருக்கிறேன்னா இந்த நெக்ஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணுறப்போ இந்த பொட்டை மட்டும் எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இதே மாதிரி நம்மக்கிட்ட எத்தனை நூல்கண்டு இருக்கோ அத்தனை நூல்கண்டுக்கும் வந்துட்டு போட்டு வச்சுக்கலாம். இந்த டிப்பு வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவசரத்தில் நம்ம வந்துட்டு தேடிட்டு இருக்க வேண்டாம் இல்லையா. இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்துட்டு இன்ஸ்கர்ட்டாக இருக்கட்டும் இல்லை பேண்ட்டாக இருக்கட்டும் அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறப்போ இந்த நாடா வந்து நிறைய நேரங்களில் வந்து உள்ளே போயிடும். இதை எடுக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த மாதிரி வந்துட்டு நாடா வந்து அடிக்கடி உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கும் அதை வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கும் நம்ம வந்து இப்போ டிப்ஸ் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு நம்ம நாடாவில் ரெண்டு பக்கமும் வந்துட்டு உள்ளே வந்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டு விட்டுக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சமாக வந்து கேப் விட்டுட்டு அதுக்குள்ளே வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. இப்படி வந்து போட்டு வைக்கிறதுனால நமக்கு வந்துட்டு நாடா வந்து உள்ளேயும் அடிக்கடி வந்து போகாது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே போனாலும் கூட நம்ம வந்துட்டு ஊக்கோ இல்லை சிசரோ எந்த ஒரு பொருளை யூஸ் பண்ணி எடுக்க வேண்டாம். நம்ம கையாலே வந்து ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முடிச்ச இப்போது நான் வந்து மாட்டி விட்டுட்டு இப்போ ஒரு டைம் வந்துட்டு நான் உள்ளே எடுத்துகிட்டு வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு நமக்கு நாடா வந்து உள்ளே போயிடுச்சு இல்லையா. இப்போ போனதை நம்ம வந்து எப்படி எடுக்கலாம்னு பார்க்க போகிறோம். அந்த முடிச்சு போட்ட பகுதி உள்ளே இருக்கும் இல்லையா, அந்த பகுதியை வந்து இந்த மாதிரி நீங்கள் கையாலே வந்துட்டு லைட்டாக இப்படி வந்து வெளியில் வந்து தள்ளி கொண்டு வாங்க. இப்படி வந்து கையாலே வந்து பண்ணிடலாம். நான் வீடியோக்காக வந்துட்டு இந்த மாதிரி ஸ்பீடாக பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மலாக நீங்கள் பண்ணிங்கனாலே ஈஸியாக வந்து எடுத்துடலாம். எவ்வளோ தூரம் நமக்கு வந்து உள்ளே போயிருந்தால் கூட ஈஸியாக வந்து எடுத்துடலாம். ரொம்ப லாங்காக போயிடுச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து ஊக்கு இல்லை வேறு ஏதாவது யூஸ் பண்ணி எடுக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஓரளவுக்கு பக்கத்துலேயோ இல்லை வந்துட்டு கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னா கூட ஈஸியாக வந்து இந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ நான் வந்து எவ்வளோ தூரம் உள்ளே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்காக வெளியில் கொண்டு வந்து காட்டுற பாருங்கள். இந்த மாதிரி வந்து கையை வச்சே நம்ம அந்த முடிச்சு பகுதியை வந்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வெளியில் வந்து கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி வந்து நான் இப்போ கிட்ட வரைக்கும் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஈஸியாகவே வந்துட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி மெத்தடில் நம்ம வந்துட்டு உள்ளே வந்து நாடா போயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம வேறு எதுவுமே யூஸ் பண்ணல. நார்மலாக நம்ம வந்து கை வச்சே வந்து ஈஸியாக எடுத்துட்டோம். இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக உள்ளே வந்து இருக்கிறத அப்படி நம்ம வந்து லைட்டாக கையை வச்சே வந்து வெளியில் கொண்டு வந்துக்கலாம். அழகாகவே வந்துடும் பாருங்கள். இதுக்கு நமக்கு வந்து ரொம்ப நேரமும் ஆகாது, ஈஸியாகவே நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ நான் வந்து உள்ளே விட்ட நாடா வந்து எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான் இந்த மாதிரி ரெண்டு நாடாவையும் சேர்த்து வச்சுட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு முடிச்சு மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்படி போடுறதுனால நமக்கு வந்து நாடா வந்து உள்ளே போகாமல் இருக்கும். போட்டுட்டு நீங்கள் எப்போவும் வந்து மடிக்கிற மாதிரி மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாடா உள்ளே போகவே செய்யாது. அப்படியே உள்ளே போயிட்டால் கூட நம்ம சொன்ன இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ஈஸியாக வெளியில் எடுத்துக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச கிளிப்பெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச கிளிப்பு அப்படிங்கிறதுனால இல்லை, நம்ம வந்து இது ஸ்டோன் வச்ச கம்மலாக இருக்கட்டும் இல்லை மோதிரமாக இருக்கட்டும், அந்த மாதிரி கோல்டில் இருக்கக்கூடிய திங்ஸாக இருந்தாலும் கூட அந்த ஸ்டோன்லாம் வந்து விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப் வந்து பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து டிரான்ஸ்பரண்ட் கலராக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து எல்லோ கலர் தான் வந்து என்கிட்ட இருந்துச்சு, அதை வந்து எடுத்து போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வச்சு நல்லா அதில் வந்து கோட்டிங் மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்போ எவ்வளோ நாளானாலுமே நம்மளோட அந்த கம்மலையாக இருக்கட்டும், மோதிரத்துலையாக இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணுற கோல்டு திங்ஸாக இருக்கட்டும், அதில் உள்ள ஸ்டோன் எதுவுமே வந்து கீழே விழாது. இதுக்கு வந்து நெயில் பாலிஷ் வந்து பெஸ்ட்டு சொல்யூஷன். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.